அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இன்னும் சில நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா சனி வக்ர பயிற்சியானது வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பமாகிறது. இந்த சனி வக்ர பயிற்சியினுடைய தாக்கங்களானது இந்த சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் அசுப பலன்களை ஏற்படுத்த போகிறதா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா சுப பலன்களை ஏற்படுத்த போகின்றதா, இது போன்ற பல நிகழ்வுகளை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கோம். இந்த சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை எங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இந்த சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடக்க போகுது, அவர்கள் எந்த விஷயத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக நடந்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கு எந்த விதத்திலலாம் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகளானது உருவாகுது அப்படிங்கிறத உங்களால் தெரிஞ்சுக்கொண்டு இந்த ஒரு விஷயத்தில் இருந்து நீங்கள் உங்களை காத்துக்கொள்ளலாம். ஸோ அதனால் இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ வந்து பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிட வேண்டாம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த ஜூன் முப்பதாம் தேதி அன்று நடக்க உள்ள இந்த சனி வக்ர பயிற்சியானது சிம்மராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சனி எந்த திசையில் வந்து பார்த்தீங்கன்னா செல்கிறார், உங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்தில் வந்து இருக்கிறார் என்பதை வைத்து உங்களுடைய வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா மேலே மேலே போக போகிறதா இல்லை கீழே விழ போகிறதா என்று வந்து பார்த்திடலாம். சனியின் மூலமாக வாழ்ந்தவர்களும் வந்து இருக்கின்றார்கள், அதே போல சனியின் மூலமாக வீழ்ந்தவர்களும் வந்து இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சனிதான் தற்போது வக்ர பயிற்சி வந்து அடைகிறார். சனி வக்ர பயிற்சி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வப்போது முன்பும் பின்பும் நகர்ந்து பலன்களை மாற்றுவார். சில சமயங்களில் ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா முன்னும் பின்னும் வந்து நகருவார். இவர்தான் இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா வக்ர பயிற்சி அடைய போகிறாரு. அதேபோல் கும்பத்தில் சனி பின்னோக்கி சதய நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா செல்கிறார். அதனால இது வக்ர பயிற்சி என்று வந்து சொல்லப்படுது. ஜூன் முப்பதாம் தேதி முதல் வக்ர பயிற்சி அடைகிறார் சனி பகவான். அதன் பின் அக்டோபர் ஐந்தாம் தேதி மேலும் பின்னோக்கி சென்று அவிட்டம் நட்சத்திரத்தை அடைகிறார். அடுத்த ஒரு வருடங்கள் உங்களுடைய வாழ்க்கையில சனி என்னவெல்லாம் வந்து செய்ய போகிறார் என்பதை குறித்து இப்போ பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு குழந்தை பாக்கியங்களானது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுங்க. இத்தனை காலங்கள் குழந்தை இல்லாமல் போனவர்களுக்கு இப்பொழுது குழந்தை பாக்கியங்களானது வந்து ஏற்படும். குழந்தையும் வந்து பிறக்க போகிறது. அதே போல் உங்களுடைய மனநலனில் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகளானது வந்து ஏற்படலாங்க. ஸோ அதனால் உங்களுடைய மனநல பாதிப்புகளை வந்து பார்த்திங்கன்னா சரி செய்து கொள்ளவும். அதே சமயங்களில் உங்களுக்கு மனநலனில் பிரச்சனைகள் வரலாம். எவ்வளவு பணம் வந்தாலுமே நிம்மதி இல்லாத ஒரு நிலைகளானது வந்து ஏற்படும்.
மற்றவர்களை காலி செய்யக்கூடிய கெட்ட எண்ணங்கள் உங்களுக்கு வேண்டாம். யாரை பற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா தவறாக யாரிடமும் பேச வேண்டாம். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வேலைகள் என்னவோ அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா சரியாக வந்து செய்து வருவது சிறப்பானது. அதே போல் பல பிரச்சனைகளில் இருந்த உங்களுக்கு இப்பொழுது அந்த ஒரு பிரச்சனைகள் தீரப்போகிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய மனதில் வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட எண்ணங்கள் வேண்டாம், கடன்கள் வேண்டாம். அதே போல் அதீத பணம் வருகிறது என்று நம்பி கடன் வாங்கவும் வேண்டாம். கடன் பிரச்சனைகளில் வந்து மாட்டி சிக்கிக்கொள்ள வேண்டாம். ஸோ அதனால் கடன் வாங்கக்கூடிய சூழல்கள் ஏற்படுது அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் நிதானமாக இருந்து கவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை முறையை வந்து நடத்தி வருவது ரொம்ப சிறப்பானது. மேலும் கடன் வாங்கி தான் தீரணும் அப்படின்னா உங்களுடைய சக்திக்கு ஏற்ப வந்து பார்த்திங்கன்னா அந்த கடனை வந்து வாங்கிக்கோங்க. இருந்தாலும் முடிந்தவரை வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கடன் வாங்குவது என்பது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை தான் வந்து ஏற்படுத்தும். ஸோ முடிந்தவரை கடன் வாங்குவதை வந்து தவிர்க்க வேண்டும். மேலுமே உங்களுடைய தூக்கத்தில் பிரச்சனைகளானது வந்து இருக்கலாங்க. கொஞ்சம் வாயை குறைத்து கொள்வது ரொம்ப நல்லது. சிம்மராசிக்காரர்கள் அதாவது வாயை குறைத்து கொள்வது அப்படிங்கிறது உங்களுடைய பேச்சில் கவனத்தையும் செலுத்த வேண்டும். அனாவசியமாக மற்றவர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா வார்த்தைகளை வந்து விடக்கூடாது. ஸோ அதனால் உங்களுடைய வாயை கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லது. அதேபோல் புதிய வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகளானது வந்து ஏற்படுங்க. நிலம் வாங்கக்கூடிய யோகங்கள் அடிக்கும். அதேபோல் சொத்துக்களுக்கு அதிபதி ஆகக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிக மோசமான பொருளாதார சூழ்நிலைகள், அதே போல் உங்களுக்கு கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் பிரச்சனை, குழந்தைகளினுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் அடுக்கிக் கொண்டே வந்து வந்து கொண்டே இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். எதிர்காலத்தை புரட்டி போடக்கூடிய அந்த ஒரு சம்பவங்களானது கண்டிப்பாக வந்து நடக்கும். அதாவது திருமணத்திலோ வேலையிலோ நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு பெரிய மாற்றங்கள் நடந்து உங்களுடைய எதிர்காலத்தை வந்து புரட்டி போடக்கூடியதாக வந்து காணப்படும். அதாவது சரியான முடிவுகளை நீங்கள் எடுத்தால் கால் மேல் கால் போட்டு அமரலாம். சம சப்தமமாக இருக்கக்கூடிய சனி பகவான் ராஜ யோகத்தை நிச்சயம் வந்து தருவார். அரசியல் துறையில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உயரத்தை வந்து அடைவீர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த சிம்மராசி நேயர்களினுடைய வாழ்க்கையில எவ்வளவு சோதனைகள் வந்தாலுமே மீண்டு எழக்கூடிய குணம் கொண்டவர்கள் சிம்மராசிக்காரர்கள். இப்போது பெரும்பாலான சிம்மராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் தகராறு நடந்து கொண்டிருக்கிறது. போதுமான வருமானங்கள் தங்கவில்லை. இரவில் தூக்கங்கள் இல்லாமல் தவித்துக் கொண்டே இருக்கின்றீர்கள். ஆனாலுமே உங்களுக்குள் ஏதோ ஒரு நம்பிக்கையை வைத்துக்கொண்டு வாழ்க்கையை வந்து ஓட்டிக்கொண்டே இருக்கின்றீர்கள். சமசப்தமமாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு ராஜ யோகத்தை நிச்சயம் வந்து தருவார். அரசியல் துறையில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உயரத்தை வந்து அடையக்கூடிய அளவிற்கு வந்து ஏற்படுத்துவார். அதே போல மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய மருத்துவர்களும் பெரிய இடத்தை நோக்கி நீங்கள் நகர்வீர். விளையாட்டுத் துறையில் இருக்கக்கூடிய நபர்களும் அடுத்த கட்டத்திற்கு வந்து செல்லலாம். அரசு வேலை பார்ப்பவர்களுக்கு நினைத்த இடத்தில் பணிமாற்றங்களானது இப்பொழுது ஏற்படும்.
வருமானத்தை தண்ணீர் போல வந்து பார்த்திங்கன்னா செலவழிக்கக்கூடாது. எல்லோரையும் நம்பி விடக்கூடாது. சிம்ம ராசிக்கு இந்த வக்ர பயிற்சி தான் வந்து பார்த்திங்கன்னா ஜாக்பேட் யோகமாகவும் வந்து இருக்க போகிறது. நிச்சயம் யோகங்கள் கிடைக்கும். ஆனால் இந்த காலத்தில் நீங்கள் மூன்று விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா கை கொள்ள வேண்டும். முதலில் விவேகமாக இருக்க வேண்டும். இரண்டாவது, எல்லோரையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்பிவிடக்கூடாது. வருமானத்தை தண்ணீர் போல வந்து பார்த்திங்கன்னா செலவழிக்கவும் கூடாது. இந்த காலத்தில் நீங்கள் மிகவும் பொறுமையாக இருக்க வேண்டும். இந்த மூன்று விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா கையாளும் போது உங்களுடைய எதிர்காலம் நல்ல நிலைமைக்கு வரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த திருமணம் இது போன்ற விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சுப காரியங்கள் நடக்கும். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய மனதில் தன்னம்பிக்கையை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். அதேபோல் புத்தி தெளிவுகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். நல்லது எது கெட்டது எது என்று பிரித்து பார்த்து செயல்படுவீர்கள். எதிர்பாராத சில திருப்பங்களால் காரிய வெற்றிகளானது உங்களுக்கு கிடைக்கும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. தொழில் வியாபாரங்கள் திருப்தியை கொடுக்கும். தொழிலினுடைய முன்னேற்றங்களுக்கான வாய்ப்புகள் வந்து சேரும். அதே போல் நிதானமாக பேசுவதன் மூலம் வியாபாரத்தில் இருந்த போட்டிகளானது உங்களுக்கு குறையும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவி வந்து கிடைக்கலாம். சிலர் கட்டளையிடுகின்ற பதவியானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க பெறுவீர்கள். எதிர்பார்த்த பண உயர்வுகளானது உங்களுக்கு கிடைக்க பெறும். குடும்பத்தில் திடீர் செலவுகளானது வந்து ஏற்படும். குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து அதன் மூலமாக அவர்களுடைய நன்மதிப்பையும் நீங்கள் பெறுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய நலனில் அக்கறையும் நீங்கள் காட்டுவீர்கள். வழக்குகளை தள்ளி போடுவதும் சமாதானமான முறையில் வந்து பேசி தீர்த்து கொள்வதும் நல்லது. பெண்களுக்கு தன்னம்பிக்கையுடன் வந்து பார்த்திங்கன்னா செயல்பட்டு காரிய வெற்றியும் நீங்கள் பெறுவீர்கள். உடலுடைய ஆரோக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனங்கள் தேவை. கலைத்துறையினருக்கு விடாமுயற்சியுடன் காரியங்களை வந்து செய்து சாதகமான பலன்களை நீங்கள் பெறலாம். பணவரவுகள் திருப்தியை கொடுக்கும். அதேபோல் இதுவரை இருந்த தடைகளானது வந்து பார்த்திங்கன்னா நீங்கும். எதிலும் முழு மூச்சுடன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஈடுபடுவீர்கள். எல்லாவற்றிலுமே சாதகமான பலன்களானது உங்களுக்கு ஏற்படும். காரியங்கள் அனுகூலமாகவே வந்து நடக்கும். அரசியல் துறையினருக்கு புத்தி தெளிவுகளும் வந்து ஏற்படும். மனதில் தன்னம்பிக்கையும் தைரியங்களும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். மனக்குழப்பங்களும் உங்களுக்கு இப்பொழுது நீங்கும். ராசிநாதன் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சனியினுடைய சஞ்சாரத்தினால உங்களுக்கு பணவரையை வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படுத்துவார். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளானது இப்பொழுது தீரும் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அதேபோல் அரசு மூலமாக நடக்க வேண்டிய பணிகளில் இருந்த தொய்வுகளானது நீங்கும். மாணவர்களுக்குமே கல்வியில் வெற்றி பெற கூடுதல் முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வது நல்லது. சக மாணவர்களுடன் நிதானமாக பேசி பழகுவது நன்மையை கொடுக்கும். இந்த சனி வக்ர பயிற்சியினுடைய காலகட்டங்களானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீண் மனசஞ்சலத்தை வந்து ஏற்பட்டு நீக்கும். அதேபோல் உடைமைகளை வந்து பார்த்திங்கன்னா கவனமாக பாதுகாத்து கொள்வது நல்லது. மாணவர்களுக்குமே கல்வி பற்றிய வீண் பயங்களானது ஏற்பட்டு நீங்குங்க.
வாகனங்களை கவனமாக வைத்துக் கொள்வது நல்லது. எப்பொழுதுமே நீங்கள் பரபரப்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா காணப்படுவீர்கள். பணவரவுகளும் உங்களுக்கு கூடும். செய்யக்கூடிய காரியத்தில் மன திருப்தியானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அடுத்தவர்களுக்காக எந்த ஒரு பொறுப்பையும் ஏற்காமல் இருப்பது மிகவும் நல்லது. மேலும் பரிகாரமாக ஞாயிற்றுக்கிழமைகளில் வில்வ அர்ச்சனை செய்து சிவனை வணங்க எல்லா நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். முயற்சிகளும் வெற்றி பெறும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தவங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.